அவமானப்படுத்துறீங்களா?சட்டசபையை விட்டு வெளியேறிய ஆளுநர் ரவி பரபரப்பு. தேசிய கீதம் பாட பலமுறை கூறியும் ஏற்காதது ஏன் என கூறி ஆளுநர் ரவி சட்டப்பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தன்னை அவமதித்து விட்டீர்கள் என கூறி ஆளுநர் ரவி சட்டப்பேரவையிலிருந்து புறப்பட்டுச் சென்றார். நான்காவது முறையாக ஆளுநர் ரவி உரையை புறக்கணித்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் தமிழக சட்டமன்றத்தின் இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடர் இன்று காலை தொடங்கியது. தமிழக சட்டமன்றத்தின் 2026ஆம் ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடர் இன்று காலை 9:30 மணிக்கு சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் உள்ள பேரவை மண்டபத்தில் தொடங்கியுள்ளது. ஆளுநர் RN ரவிக்கு சபாநாயகர் அப்பாவு மற்றும் அதிகாரிகள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். ஆளுநர் ரவி தனது உரையை தடையின்றி வாசிப்பாரா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. தமிழ்தாய் வாழ்த்துவுடன் சட்டப்பேரவை கூடிய நிலையில் நான்காவது ஆண்டாக ஆளுநர் உரையை படிக்காமல் வெளிநடப்பு செய்தார். கடந்த 3 ஆண்டுகளாக ஆளுநர் உரையை படிக்காமல் வெளியேறியிருந்த நிலையில் இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலும் ஆளுநர் ரவி உரையை புறக்கணித்து வெளிநடப்பு செய்துள்ளார். ஆளுநர் உரையை வாசிக்காமல் வெளியே சென்ற நிலையில் தேசிய கீதம் பாடாமல் தன்னை அவமதித்து விட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் தொடங்க வேண்டிய நிலையில் உரையை புறக்கணித்து வெளிநடப்பு செய்துள்ளதால் சட்டப்பேரவையில் பதற்றமான சூழலை ஏற்பட்டது. ஆளுநர் மரபை மீற வேண்டாம் என வேண்டுகோள் விடுத்த சபாநாயகர் அப்பாவே ஆளுநர் உரையை தமிழாக்கத்தை படித்தார். இதைத் தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தனது உரையை தொடங்கினார். தேசிய கீதம் பாட பலமுறை கூறியும் ஏற்காதது ஏன் என கூறி ஆளுநர் ரவி சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தன்னை அவமதித்து விட்டீர்கள் என கூறி ஆளுநர் ரவி சட்டப்பேரவையிலிருந்து புறப்பட்டு சென்றார். நான்காவது முறையாக ஆளுநர் ரவி உரையை புறக்கணித்து இருப்பது குறிப்பிடத்தக்கது.